வணக்கம், சிவாய நமகன். உங்கள் அன்பிற்குரிய மருதமலை ஏகேஜி சித்தார்த்த அபிமன்யு. இன்னைக்கு மே இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அற்புதமான ஒரு மாலை வேளை. அழகான வந்து பார்த்தோன்னா மழை, நல்லா ஃபுல்லாக நனைஞ்சாச்சுங்களா. அப்படியே கொப்பை கட்டியே நனைவாங்கல்ல, அந்த மாதிரி ஃபுல்லாக நனைச்சி டூ வீலரில் வந்து பார்த்தோன்னா ஒரு பயணம் ஃபுல்லாக நனைஞ்சாச்சுங்களா. ஃபுல்லாக நனைஞ்சிட்டு வருங்க. அப்படியே தரையெல்லாம் அவ்வளோ ஈரமாக இருக்கும், நானும் ஈரமாக இருப்பேன். பட்டையெல்லாம் போட்டதெல்லாம் அழிஞ்சு அவ்வளோ சூப்பரான வந்து பார்த்தோன்னா மழை, ரொம்ப ரம்மியமான வந்து பார்த்தோன்னா ஒரு மழை. இந்த மழையில் ஒரு சூப்பரான ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுக்காக இது ரொம்ப எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு மெசேஜாக வந்து பார்த்தோன்னா இருக்கும். நீங்கள் என்ன மாதிரியான சூழ்நிலை வேணாலும் வந்து பார்த்தோன்னா இருக்கலாம். உங்களுக்கு கடன் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், இல்லை ஹெல்த் சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து பார்த்தோன்னா இருக்கலாம், எக்ஸ்ஆர்ஒய் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வேணாலும் வந்து பார்த்தோன்னா இருக்கலாம். ஆனால் எது இருந்தாலும் எதையும் நினச்சி கவலைப்பட வந்து பார்த்தோன்னா வேண்டாம். நம்ம எல்லாருமே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கடவுள்கிட்ட வந்து பார்த்தோன்னா போயிட்டு ஒரு சில விஷயங்கள் கடவுள்கிட்டயோ இயற்கை கிட்டேயோ இல்லை பிரபஞ்சத்துக்கிட்ட வந்து பார்த்தோன்னா கிட்டேயோ இல்லை பஞ்சபூதங்கள் வந்து பார்த்தோன்னா கிட்டேயோ சில விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா போயிட்டு கேட்குறோம். என்னம்மா வந்து பார்த்தோன்னா கேட்குறோம், என்ன விஷயத்தை பற்றி வந்து பார்த்தோன்னா கேட்குறோம்ல, எனக்கு எது கிடைச்சா வந்து பார்த்தோன்னா சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா நம்மளே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ளே வந்து பார்த்தோன்னா வந்துடுறோம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தோன்னா, இந்த லைஃப் பார்ட்னர் எனக்கு கிடைச்சா சந்தோஷம், ஓகே. இல்லை எனக்கு இந்த வேலை வந்து பார்த்தோன்னா கிடைச்சிச்சுன்னா சந்தோஷம், இல்லை இந்த கட்சியில் எனக்கு இந்த பொறுப்பு கிடைச்சிச்சுன்னா வந்து பார்த்தோன்னா நான் சந்தோஷமாக நிம்மதியாக வந்து பார்த்தோன்னா இருப்பேன், இல்லை இவர் பேசிட்டாருன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், இல்லை எனக்கு இந்த ப்ரொமோஷன் கிடைச்சிட்டா வந்து பார்த்தோன்னா சந்தோஷமாக இருக்கும், இல்லை எனக்கு பிடிச்ச பைக்கை வாங்கிட்டேன், இல்லை எனக்கு பிடிச்ச காரை வாங்கிட்டேன், இல்லை எனக்கு பிடிச்ச ஜுவல்ஸை வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டேன், இல்லை அடகு கடையில் வந்து பார்த்தோன்னா வச்சா வந்து பார்த்தோன்னா நகைகளை மீட்டு வந்து பார்த்தோன்னா எடுத்துகிட்டு வந்து பார்த்தோன்னா வந்துட்டேன், இல்லை நான் சொன்ன டைமில் வந்து பார்த்தோன்னா நான் ஆசைப்பட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு பொண்ணையும் ஒரு பையனையும் வந்து பார்த்தோன்னா கல்யாணம் பண்ணிட்டேன், இல்லை என் பொண்ணுக்கும் ஒரு பையனுக்கும் நல்ல ஒரு வசதியான இடத்துல வந்து பார்த்தோன்னா கல்யாணம் பண்ணி வந்து பார்த்தோன்னா வச்சுட்டேன், இல்லை நான் ஒரு நல்ல வீடு வந்து பார்த்தோன்னா கட்டிட்டு வந்து பார்த்தோன்னா போயிட்டுனா சந்தோஷமாக வந்து பார்த்தோன்னா இருப்பேன், இல்லை நான் வேறு ஊருக்கு இல்லை ஃபாரினுக்கு வந்து பார்த்தோன்னா போயிட்டா சந்தோஷமாக வந்து பார்த்தோன்னா இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு வரையறைக்குள்ளே வந்து பார்த்தோன்னா உட்காந்துட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கும். இன்க்ளூடிங் நான் உட்பட. நானும் ஒரு காலகட்டத்தில் அப்படி பயணம் வந்து பார்த்தோன்னா செஞ்ச வந்து ஒரு ஆள் தான். சில விஷயங்கள் எனக்கு வந்து பார்த்தோன்னா உணர்த்தப்பட்டுச்சு, சில விஷயங்கள் எனக்கு வந்து பார்த்தோன்னா உணர்த்தப்பட்டுச்சு. நம்ம கடவுள்கிட்ட நீங்கள் இதுக்கப்புறம் இப்படி போயிட்டு வந்து பார்த்தோன்னா கேளுங்க, கேள்விகளாக வந்து பார்த்தோன்னா வாழுங்க. நான் அடிக்கடி வந்து பார்த்தோன்னா சொல்கிற ஒரு விஷயங்கள் இப்போ நான் ஃபாலோ பண்ணி பர்சனலாக நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயத்தை வந்து பார்த்தோன்னா சொல்கிறேன்னு, கேள்விகளாக வாழுங்க. அதை என்ன கேள்விகளாக வந்து பார்த்தோன்னா வாழ்றது, கேள்வியாக எப்படி வந்து பார்த்தோன்னா வாழ முடியும், கேள்வியாக எப்படி வாழ முடியும் அப்படின்னா நீங்கள் ஒரு கேள்வியை கேளுங்க. எனக்கு எது கிடைச்சா நான் சந்தோஷமாக வந்து பார்த்தோன்னா இருப்பேன், அப்படி எனக்கு எது கிடைச்சா வந்து பார்த்தோன்னா நான் சந்தோஷமாக வந்து பார்த்தோன்னா இருப்பேன், ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள், நான் எந்த ஊரில் இருந்தால் வந்து பார்த்தோன்னா சந்தோஷமாக நிம்மதியாக வந்து பார்த்தோன்னா இருப்பேன். மூணாவது ஒரு விஷயங்கள், எனக்கு எந்த வண்டி வாகனம் கிடைச்சா நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக வந்து பார்த்தோன்னா இருப்பேன். நெக்ஸ்ட், நான் யாரை மேரேஜ் பண்ணால் வந்து பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷமாக வந்து பார்த்தோன்னா இருப்பேன். இல்லை நான் எந்த தொழிலில் இருந்தால் வந்து பார்த்தோன்னா நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன். இல்லை நான் எந்த வேலை பார்த்தா நான் ரொம்ப சந்தோஷமாக வந்து பார்த்தோன்னா இருப்பேன். இல்லை என்ன நடந்தால் நான் சந்தோஷமாக வந்து பார்த்தோன்னா இருப்பேன் அப்படின்ற இந்த கேள்விகளை கடவுள்கிட்ட வந்து பார்த்தோன்னா கேளுங்க, இல்லை இயற்கை கிட்ட கேளுங்க, இல்லை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வந்து பார்த்தோன்னா கேளுங்க. அதாவது கேள்விகளாக வந்து பார்த்தோன்னா கேளுங்க. எனக்கு இது கிடை இது கிடைச்சா எனக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா நம்ம ஏதோ ஒரு சின்னதாக ஒரு விஷயத்த வந்து பார்த்தோன்னா ஜட்ஜ்மெண்ட் பண்ணி வச்சிருப்போம். ஆனால் கடவுள் இதை விட ஒரு பெரிய சந்தோஷத்தை வந்து பார்த்தோன்னா கொடுக்குற மாதிரி வேற ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா வச்சிருப்பாரு. நம்மளுடைய எண்ண அலைகள், நம்மளுடைய வந்து பார்த்தோன்னா எண்ண ஓட்டங்கள், நம்மளுடைய வந்து பார்த்தோன்னா இந்த ப்ராசஸ் இதெல்லாம் இந்த சின்னதை நோக்கியே வந்து பார்த்தோன்னா இருக்குமே தவிர்த்துட்டு பெருசாக ஒன்று கிடைக்க போதே அதை நினச்சி வந்து பார்த்தோன்னா நம்ம பெரிய லெவலில் சந்தோஷப்பட மாட்டோம். பெருசாக இருக்கிறது அப்படியே அங்கேயே வந்து பார்த்தோன்னா இருக்குமே. ஸோ அதனால தான் வந்து பார்த்தோன்னா சொல்கிறேன், கேள்விகளாக வந்து பார்த்தோன்னா வாழுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு கேள்விகளாக வந்து பார்த்தோன்னா வாழ்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா பீஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. ரொம்ப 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 நிம்மதியாக வந்து பார்த்தோன்னா இருப்பீங்க. அதே மாதிரி எல்லா சூழ்நிலைகளும் வந்து பார்த்தோன்னா அக்செப்ட் பண்ண கற்றுக்கணும். எல்லா சூழ்நிலைகளும் சரி. இன்றைக்கி பாருங்களேன், காரு வந்து பார்த்தோன்னா கார் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன்னா நனையாமல் வந்து பார்த்தோன்னா வந்திருப்பேன். நனையாமல் வந்து பார்த்தோன்னா வந்திருக்கலாம். இந்த அளவுக்கு குளிராது, தலைமுடியெலாம் வந்து பார்த்தோன்னா இந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா கலைஞ்சு வந்து பார்த்தோன்னா இருக்காது. ஜாலியாக வந்து பார்த்தோன்னா அது அப்படியே என்ன சொல்கிறது, காரில் வந்து பார்த்தோன்னா அப்படியே சாங்ஸ் எல்லாம் போட்டு ஒரு ஜாலியான வைப்பில் வந்து பார்த்தோன்னா வந்திருக்கலாம். ஆனால் நான் போனது டூ வீலரில் வந்து பார்த்தோன்னா போனேன். டூ வீலரில் வந்து பார்த்தோன்னா போகும்போது மழை வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா போனது. ஆனால் கண்டினியூஸான வந்து பார்த்தோன்னா மழை. இப்பயும் நான் என்ஜாய் பண்ணி தான் ஜாலியாக நினச்சிட்டு வந்து பார்த்தோன்னா வந்தேன். ஜர்க்கெல்லாம் ஒன்றும் போடல, ரெயின் கோட்லாம் ஒன்றும் போடல, கொடையெல்லாம் வச்சுட்டு வந்து பார்த்தோன்னா இல்லை இல்லை மழைக்காக எங்கேயும் ஒதுங்கியும் வந்து பார்த்தோன்னா நிற்கவே இல்லை. என்ன என்ன விஷயங்கள், இந்த மழை என்னை ஆசீர்வாதம் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தோன்னா வந்திருக்கு. ஒரு புனித நீராடினா எப்படியும் வந்து பார்த்தோன்னா இருக்கும். இந்த மழை எனக்கு ஏதோ ஒரு மெசேஜ் வந்து பார்த்தோன்னா சொல்லுது. இந்த பிரபஞ்சம் எனக்கு ஏதோ ஒரு மெசேஜ் வந்து பார்த்தோன்னா வந்து பார்த்தோன்னா சொல்லுது. இந்த இயற்கை, இந்த இறைவன் எனக்கு ஏதோ ஒரு மெசேஜ் வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்க. ஸோ அதனால் அப்படியே வந்து பார்த்தோன்னா மழையில் ஜாலியாக நினச்சிட்டு வந்து பார்த்தோன்னா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக மழையில் அப்படியே நினச்சிட்டு வந்து பார்த்தோன்னா வந்தேன். ஸோ விஷயம் என்னன்றதை வந்து பார்த்தோன்னா புரிஞ்சுங்க. ஒரு சூழ்நிலை நம்ம எதிர்பார்த்துட்டு போகிறோம். சில விஷயங்கள் நடக்கலாம், நடக்காமலேயும் போகலாம். இல்லை நம்ம எதிர்பார்த்ததை விட பெருசாக நடக்கலாம், இல்லை எதிர்பார்த்ததை விட சின்னதாக நடக்கலாம், இல்லை சுத்தமாக நடக்காமலேயும் வந்து பார்த்தோன்னா போகலாம், இல்லை ஆப்போசிட்டாக கூட வந்து பார்த்தோன்னா நடக்கலாம். என்ன நடந்தாலும் அவற்றை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வந்து பார்த்தோன்னா மனப்பக்குவத்துக்கு வந்து வந்துடுங்க. ப்ளஸ் ரெண்டாவது ஒரு விஷயங்கள், கேள்விகளாக வந்து பார்த்தோன்னா வாழுங்க. இந்த ரெண்டு விஷயத்தை கரெக்டாக வந்து பார்த்தோன்னா ஃபாலோ பண்ணிங்கனாவே நிச்சயமாக இந்த இயற்கையும் சரி, இறைவனும் சரி, இந்த பிரபஞ்சமும் சரி, உங்களுக்கு என்ன தேவையோ, எதை கொடுத்தா இவன் சந்தோஷமா இருப்பான், எதை கொடுத்தா இவன் சந்தோஷமா வந்து பார்த்தோன்னா இருப்பாளோ அந்த விஷயத்தை தேடி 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 எடுத்துன்னு வந்து கொடுக்கும். அதற்குண்டான நபர்கள் வந்து பார்த்தோன்னா உங்களை தேடி வந்து பார்த்தோன்னா வருவாங்க. ஏற்கனவே வந்தவங்களா கூட வந்து பார்த்தோன்னா இருக்கலாம். அதற்குண்டான சூழல் ஒன்றா வந்து பார்த்தோன்னா உங்ககிட்ட வரும். அதற்குண்டான வந்து பார்த்தோன்னா எல்லா சாத்தியக்கூறுகளும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு உருவாகி நிற்குங்களே. ஸோ மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். நல்லதாகவே நடக்கட்டும். கேள்விகளாக வாழுங்க. என்ன மாதிரியான ஒரு விஷயங்களா இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்துக்கு வந்து பார்த்தோன்னா வாங்க. நல்லதாகவே நடக்கட்டும். பிரபஞ்சத்துக்கு நன்றி, இயற்கைக்கு நன்றி, வருண பகவானுக்கு நன்றி, இந்த மழைக்கு வந்து பார்த்தோன்னா நன்றி, இறையாற்றலுக்கு நன்றி, பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி, இயற்கைக்கு நன்றி, பஞ்சபூதங்களுக்கு நன்றி, நவகிரகங்களுக்கு நன்றி, அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். God bless you. நன்றிகள்.